மு.க. ஸ்டாலினை கைது செய்ததன் மூலம் நீட் தேர்வுக்கு எதிரான மனித சங்கிலி போராட்டத்திற்கு இலவச விளம்பரத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி செய்து கொடுத்து விட்டதாக துரைமுருகன் விமர்சித்துள்ளார். நீட் தேர்வில் தமிழக மாணவர்களுக்கு விலக்களிக்க கோரி திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் தமிழகம் முழுவதும் நேற்று மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. சென்னை புறநகர் பகுதியான பல்லாவரத்திலிருந்து தாம்பரம் வரை நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் திமுக முதன்மைச் செயலாளர் துரைமுருகன், முன்னாள் மத்திய அமைச்சர் ஜெகத் ரட்சகன், MLA SR ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துரைமுருகன், எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் ராஜதந்திரம் தெரியவில்லை என குறிப்பிட்டார்.
எப்பொழுதுமே சில விஷயங்களை கண்டு காணாமல் விட்டால் அதுதான் அரசியல் சாதுரியம். நீங்கள் வரட்டுமே தளபதி வந்து பார்க்கட்டுமே என்று விட்டிருந்தால் பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் வீம்புக்கு செய்து இன்றைக்கு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டிருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அதுக்கு என்ன காரணம் என்றால் அவருக்கு அரசியலில் மெச்சூரிட்டி இல்லை, நிர்வாகத்தினுடைய திறமை இல்லை, நீக்கு போக்கு தெரியவில்லை, ராஜதந்திர முறை தெரியவில்லை.